கேட்கப்படக்கூடிய கேள்வி, அல் அமீன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஏய், பெண்களுக்குன்னு சொல்லிட்டேன், அஜத்துங்க அஜத்துங்கெல்லாம் கூப்பிடக்கூடாது யாரும்.
அஜித்துங்க அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம்.
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆ, முகமது ஸல்லல்லாஹு அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு தட்டு எடுத்து கொடுத்தா இவன் ஒரு ஆள் வா, டக்கு டக்குன்னு கேளுங்க. சொன்ன அதே மாதிரி சொன்ன ஆள் திரும்ப சொல்லக்கூடாது, முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இப்பொழுது அவங்க சொன்னவங்களுக்கு திரும்ப அவங்களுக்கு மைக் போகக்கூடாது. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். பிஸ்மில்லா என்று தொடங்கா தொட தொடங்காத அத்தியாயம் எத்தனை எத்தனையாவது அத்தியாயம்? அதாவது பிஸ்மில்லா சூரா, ஒவ்வொரு சூறாவிலையும் மேலே பிஸ்மில்லா வரும். அதே மாதிரி ஒரே ஒரு சூறாவில் மட்டும் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்காமல் வரும். அது எந்த சூறா?
தௌபா.
ஆ, ஓகே, பரவாயில்ல. இப்படி டக்கு டக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சா போய் செல்லை போட்டு நோண்டிக்கிட்டு இருக்க தேவையில்ல. ரமலானை பற்றி எத்தனை ஆயத்துக்கள் குர்ஆனில் இடம்பெற்றுள்ளன? தெரியலையா? அடுத்தபடியாக குர்ஆனில் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரே ஒரு சஹாபியின் பெயர் என்ன? பொம்பளைங்களா நீங்கள்?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பெண்கள் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நான் கேட்கும்போது சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். சொல்லுமா?
ஜைது ரலியல்லாஹு அன்ஹு.
பெயர் அது முழு பேரை சொல்லுங்க, முழு பேரை சொல்லுங்க. யாரும் ஒருத்தர் ஒருத்தர் சொல்லிக் கொடுக்காதீங்க தயவு செஞ்சு. அதெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் சொல்லக்கூடாது, சொன்னவங்க திரும்ப சொல்லக்கூடாது.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிம் சலாம்.
ஸைத் பின் ஹாரித்.
ஆ, அப்படி சேர்த்து சொல்லுங்க. ஸைத் பின் ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா. அடுத்தபடியாக இந்த கேள்விக்கு கலர் பாக்ஸ். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் யாருடைய மகளை திருமணம் செய்தார்கள்? டேய் ஈசா, போய் அங்கிட்டு உட்கார் ஓரத்தில். சொல்லுங்க. தெரியலையா? இந்த சொல்லாத கேள்வி திரும்ப இன்ஷா அல்லாஹ் மறுபடியும் கேட்போம், அதனால் சொல்ல பார்த்துடலாம். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவம் செய்த மலை எது?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
டேய், மைக்கு முன்னாடி கொடுத்தா பின்னாடி ஒரே இடத்துல நிற்க கூடாதா?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம்.
ஹிரா குகை.
ஆ, அல்ஹம்துலில்லாஹ்.
அடுத்தபடியாக ஹஜ்ஜு எந்த ஆண்டு முஸ்லீம்களுக்கு கடமையாக்கப்பட்டது? பிஸ்மில்லா இருக்க மாட்டீங்களே. உங்களுக்கு நீங்கள் சொன்னாலும் தட்டுலாம் கிடைக்காது பாவா.
ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு.
ஆ, அடுத்து பொது கேள்வி. இரண்டு நோபல் பரிசு பெற்ற ஒரே பெண் யார்? டேய் யாசிக்கு அமைதியா இருமா, நல்ல பிள்ளை. இரண்டு நோபல் பரிசுகள் பெற்ற ஒரே பெண் யார்? ஆ, யாருக்கு யார் சொன்னா? என்ன சொல்றாரு? இங்கே வர சொல்லுவார். இங்கே வாங்க. பிடி உஷா ஓடுற மாதிரி கூட வைக்கிறேன். சும்மா இருடான்னு சொல்லிட்டேன்ல. சொல்லுங்க. டேய் மைக்கு முன்னாடி கொடுத்தா, டேய் முன்னாடி கேட்குறாரு, நீ ஏன்?
தௌலத் பாத்திமா.
இல்லைம்மா. சரி, அடுத்த கேள்விக்கு போ.
Marie Curie.
ஆ ஆ சொல்லுங்க.
Marie Curie.
Very good, very good. இதுதான் சரியான ஆன்சர். எதை பார்த்துருப்பீங்க? செல்லைன்னா பார்த்தீங்கன்னா நான் கொடுக்க மாட்டேன். செல்லை பார்த்தா பக்கத்தில் உள்ள சொல்லிடுங்க ஓப்பனாக, அவங்க செல்லை பார்க்குறாங்கன்னு சொல்லிடுங்க. செல்லை பார்க்கக்கூடாது தயவு செஞ்சு. கலர் பாக்ஸ் கொடுத்தா. டெல்லியை ஆட்சி செய்த முதல் பெண்மணி யார்? டெல்லி, அதாவது செல்லை பார்த்து எல்லா பேரும் சொல்லுவாங்க, அதனால அந்த இது வேணாம். செல்லை நோண்டி கூகுளில் போய் பார்த்தோம்னா எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் தனக்கு மட்டும்தான் தெரியுங்கிறது கிடையாது. அதனால் வேண்டாம் அது. ஏய், டெல்லியை ஆட்சி செய்த முதல் பெண்மணி யார்? ஆ சொல்லுங்கள் ஜாகிர் ஹுசேன். இதை மட்டும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. இல்லை, எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறாப்பா. எந்த நாட்டில் காகிதம் பேப்பர் முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது?
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜரத்துங்க.
அலைஹிஸ்ஸலாம் சொல்லுங்க.
ரஷ்யா.
இல்லைம்மா. ஆ வெரி குட். வா, உன் பேர் என்ன? பைரோஸ். சைனா என்று அழகான முறையில் பதிலளித்து விட்டார். வாங்க.
ஆ நான் நான் இருக்காங்க. டேய் அமைதியாக இருங்கன்னு சொல்கிறேன். குர்ஆனில் பெயர் கூறப்பட்ட ஒரே பெண்மணியுடைய பெயர் என்ன?
ஹலோ, மரியம் அலைஹிஸ்ஸலாம்.
ஆ இந்த பிள்ளையை கொடுத்துருவோம். முதல்ல சொல்லி மாண்டுச்சு, அதனால் பிள்ளைகள் ஆர்வம் இருக்கும். தட்டு எடுத்து கொடுமா சொல்லிடுச்சு அந்த பிள்ளை,
என்ன கேள்வி?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு அவங்களுக்கு கொடுத்துரு, அவங்களுக்கு கொடுத்துரு.
குரானில் கூறப்பட்ட குரானில் கூறப்பட்ட பெண்மணி பெயர்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட கடைசி போர் எது? பசங்களுக்கு தெரியுமா? சும்மாலாம் கைது பண்ணி அடிச்சு போய் சொல்ல வேண்டாம். சொல்லு சொல்லுங்கப்பா, சொல்லுங்கம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம்.
கைபர் போர்.
இல்லைம்மா
உஹது போர்.
இல்லைம்மா இல்லைம்மா.
பத்ரு போர்.
எல்லா பேரும் ஒரு பேரை சொல்லிட்டா கடைசியில் எந்த பேர் வரலையோ அதை ஒரு ஆள் சொல்லிட்டு போயிடும். ஆ சொல்லுங்க. ஆ இங்கே ஒரு ஆள் சொல்லிட்டார். த தபூக் யுத்தம். ஆ யாரு? அதை வச்சு அவங்க அவங்க ஆளுக்கு பாதி தட்டை கொடுத்துட்றான். பவுசா பைமா? பவுசு கொடுறான். அப்போ இப்ராஹிமுக்கு அத்தாவுக்கு இல்லை. அதாவது ஒரு முஸ்லீம் பெண் தன் கணவர் இறந்து விட்டால் எத்தனை நாட்கள் சரியாக இத்தா இருக்க வேண்டும்?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
டேய் டேய் இஸ்லாமியர்கள் கைது கூடாது. அதாவது நான் கேட்குற கேள்வி முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து கூடுதலாகவும் இருக்கிறாங்க, குறைவாகவும் இருக்கிறாங்க. ஆனால் இஸ்லாம் சொல்லக்கூடிய முறையான இத்தா, இஸ்லாம் சொல்லக்கூடிய முறையான இத்தா.
நான்கு மாதங்கள் பத்து நாட்கள்.
Very good. நான்கு மாதங்கள்.
பத்து நாள்.
இப்போ என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? இடையில ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் முடிச்சுட்டு போயிடுறாங்க, பாதியோடு முடிச்சுக்கிட்டு. அப்புறம் கொடுக்காத.
சொல்லாதே சொல்லிட்டேன் இல்லை, சொல்லாதீங்க. சொல்கிறவங்க ஏற்கனவே சொன்னவங்க கொடுக்காதீங்க, சொல்லாதீங்க தயவு செஞ்சு. அது உங்களுக்குள்ளே பிரச்சனை ஆகிடும், நமக்கு சங்கடமாகி போயிடும். சரி, இப்போ கொடுத்துரு, இப்போ கொடுத்துரு. ஹிஜ்ரத்திற்கு பிறகு பிறந்த முதல் குழந்தை யார்? அதாவது மக்காவை விட்டு மதீனாவிற்கு சென்றாங்க, அதுக்கு பேர் ஹிஜ்ரத். அங்கே போ யார் அது? அப்போ மக்காவிலிருந்து மதி மதீனாவிற்கு போகிறதுக்கு பேர் தான் ஹிஜ்ரத். அப்படி ஹிஜ்ரத்துக்கு போனதுக்கு பிறகு முதல் முதலில் பிறந்த குழந்தையின் பெயர் என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம்.
இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஹிஜ்ரத்திலே இல்லையம்மா. ஹிஜ்ரத்துங்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி தானே. ஆனால் அதான் ஆர்வப்படுறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இப்படி தான் நமக்கு தேவை. இதுதான் எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு கொள்ளணுங்கிறது தான் எங்களுக்கு தேவை. ஏய் சும்மா இருமா, அடிச்சு விட்டுருவேன். அதாவது ஹிஜ்ரத்துக்கு பிறகு பிறந்த முதல் குழந்தை இஸ்லாமிய குழந்தை யார்? யாரு? ஆ, ஜா ஜாகிர் பாய் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஜத்துனா.
சொல்லுமா.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.
என்னம்மா இப்போதான் சொல்கிறேன், என்னம்மா இப்படி பண்ணுறீங்க? நான் கேட்குறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி தான் ஹிஜ்ரத்து தொடங்குது. நீ ஏன் மரியம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறீங்க? ஆஹா.
மீகாயில் அலைஹிஸ்ஸலாம்.
அஸ்மா பின் அபூபக்கர். மீகாயில்ங்கிறதெல்லாம் அலைசா அவங்களாம் மலக்குடா, ஏம்மா அப்படி பண்ணுறீங்க? ரூஹுல் அமீன் என்பது யாருடைய பெயர்? ரூஹுல் அமீன் என்பது யாருடைய பெயர்? டேய் டேய்
அஸ்லாம் அஸ்ஸலாமு அலைக்கும் ஜத்துனா.
அலைஹிஸ்ஸலாம்
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இல்லைம்மா. இல்லைம்மா இல்லைம்மா, ஒரு நிமிஷம். வெரி குட், வெரி குட், மாஷா அல்லாஹ். ஆ டேய் ஆட்டு கதவு பார்த்துக்க. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கிணற்றில் எரியப்பட்டு எத்தனை நாட்கள் கிணற்றுக்குள்ளே இருந்தார்கள்?
யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கிணற்றுக்குள்ளே தூக்கி போட்டாங்க. அப்புறம் அப்படியே அந்த வழிப்போக்கர்கள் கொண்டு போனாங்க. யாராவது ரஹ்மானுக்கு தெரியாது, அதனால் கையை தூக்காது. ஆதில் சொல்லு. ஆ
மூன்று நாட்கள் ஹசரத்.
என்னம்மா?
மூன்று நாள்.
ஆ, மூன்று நாள். மூன்று நாட்கள் சரியான பதில். அவன் மூணு மாதங்கிறேன் அவன். அடுத்த இந்திய நிலப்பரப்பில் கட்டப்பட்ட முதல் மசூதி எது? பாவா இந்தியாவிலங்க பாவா. நீ இந்தியாவில் முதல் முதலில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் எது? நான் சொல்றீங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம் சொல்லுமா.
தாஜ்மஹால்.
இல்லைம்மா, அதுக்கு டேய் டேய் அமைதியா உட்காருங்க.
மச்சான் மேலே அவ்வளோ லவ்வா?
சொல்லுங்க, யாரும் தெரியா? சேரமான் ஜும்மா பள்ளி சொன்னீங்களா?
கேரளா. கேரளா.
என்னது?
கேரளால சேரமங்கிற பள்ளி.
ஆமாம் ஆமாம், நானும் சேங்கிறேன், அப்படியே சேர்ந்து.
நான் பக்குவ முடிய மாட்டேன். ஏன் மௌலானா, நான் முதல்ல நினச்சிட்டேன் அந்த பள்ளி தான்.
டேய் டேய் உட்காரு உட்காரு உட்காரு. இந்தியாவின் மிக நீளமான ஆறு எது? டேய் சும்மா இரு, சும்மா இருங்க, சும்மா இருக்கணும்.
பாப்பா சொல்லுங்க.
மேடையில் உள்ளவங்களாம் சொல்லக்கூடாது.
பாப்பா எந்திரிச்சு சொல்லு.
கீழே இறங்கிக்கங்க சொல்லணும். டேய் சும்மா இருக்கீங்களா?
ஏன் எந்திரிச்சு சொல்லுப்ல.
சொல்லு. கை கை கீழே விடு, கையை கீழே விடு முதல்ல.
எந்திரி
டேய் கையை கீழே விடுன்னு.
தாமிரபரணி. தாமிரபரணி.
பாப்பா, கங்கை
பாப்பா தெரியலையா?
நைல் நதி.
நான் கேட்கறது இந்தியாவின் நைல் நதி எங்கே இருக்குது அதை சொல்லுங்க முதல்ல பார்ப்போம். அதான் அது ஓகே தான், நம்ம கேட்ட கேள்வி பதில் வரட்டும்.
ஜோர்தான்.
அம்மா
ஜோர்தான்.
அட அம்மா, நான் கேட்குற கேள்வி முதல்ல புரிஞ்சுக்கங்கம்மா. இந்தியாவில் ஜோர்டானுங்கிறதெல்லாம் வேறு வேறு நாடு.
கங்கை.
ஆ, சரியான பதில்.
இந்தியாவிலே மிக நீளமான ஆறு எது என்று கேட்டால் கங்கை. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரம். தனது நாக்கினை வெளியே நீட்ட இயலாத உயிரினம் எது? டேய் சாமி இருங்கத்தான். Very good. ஆ சொல்லிட்டல ஏற்கனவே. ஏ இல்லைன்னா வாங்க.
ஏ வர்ற.
ஆறுகளே இல்லாத நாடு எது? ஆறுகள் இல்லாத நா பின்னாடி உட்காந்துட்டு.
நியூசிலாந்து.
டேய் ஆ ஆ உட்கார, டேய் உட்காருங்கடா, உட்கார.
சரி சரி நியூசிலாந்து.
சல்மான் சொல்றா. இல்லடா, ஆசியாவெல்லாம் கிடையாதுடா.
துருக்கி.
சொல்றா. பாகிஸ்தானா? அதுவும் இல்லடா.
துருக்கி துருக்கி.
ஏய் இல்லைம்மா, கொஞ்சம் கொஞ்சம் அந்த பசங்களுக்கு ஆர்வம்.
ஏங்க எனக்கு வாய்ப்பு இல்லைங்களா?
டேய் டேய் உட்கார. இல்லடா, இல்லை இல்லடா, யாருமே இல்லை. ஏய் இப்ராஹிம் பாய் சொல்றாரா? சொல்லுங்க. ராஜ்.
சவுதி அரேபியா.
ஆ யார் சொன்னா?
Saudi Arabia.
அதான் உங்களுக்கு யார் சொன்னா?
பாலைவனம் தான் ஃபுல்லாக இருக்கு.
யாரு?
அதான் பாலைவனம் ஃபுல்லாக இருக்குல்ல இருக்குங்க.
அவங்க மயந்து சொல்லிட்டாங்க ஃபஸ்ட்டு, நீங்கள் சொல்ல.
சரி கூட யாருக்கும் ஒரு ஆள் இல்லை, ஒன்றும் இல்லை. பாலைவனம் ஃபுல்லாக இருக்கு, அதனால ஆளுகள் இல்லை, அவ்வளோதான்.
ஆ இல்லை பரவாயில்ல.
அதான் பாலைவனமே ஃபுல்லாக இல்லை, பாலைவனம் எப்படி ஆள் இருக்கு? தண்ணியே இருக்கு. எங்கே இருக்கு?
ஆ ஆ அடுத்தபடியாக டேய் நான் உங்களுக்கு தனியாக கேட்குறேன் நிறையா இன்ஷா.
சீனா, அமெரிக்கா எங்க இருக்கு?
முதல்ல தாய்மார்களுக்கு மூன்று தலைநகரங்களை கொண்ட நாடு. மூன்று தலைநகரம். ஒரு நாட்டுக்கு ஒரு தலைநகரம் தான். தமிழ்நாட்டுடைய தலைநகரம் எது?
ஏய் ஏய்,
டெல்லி. ஆ சரி சரி சரி, அல்ஹம்துலில்லாஹ், நல்லா சொல்றீங்க. ஆ
எல்லாத்துக்கும் கேட்பேன்.
சொல்லுங்க தான், சொல்லுங்கம்மா. சொல்லாத கொண்ட கொடுத்தா
யூரோப்பா.
இல்லைம்மா, வேற.
கியூபா.
மூன்று தலைநகரங்களை கொண்ட நாடு எது?
ஓ, அவன்கிட்ட கூப்பிட்டு
டேய், நீங்கள் சொ கத்துனீங்கன்னா தரமாட்டேன், போதுமா? எதுக்கு வேஸ்ட்டாக கத்துறீங்க? ஆசிக்கு சொல்லு. இல்லை, வேற இல்லைம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம்.
ஆந்திர பிரதேஷ்.
என்னம்மா?
ஆந்திர பிரதேசம்.
இல்லைம்மா, இல்லைம்மா. இல்லை, நிறையா பேர்த்துக்கு இந்த செல்ஃபோனை அதை வைக்க எடுக்காங்கன்னொன்னே இப்போ தலை மாறிக்கிருச்சு எல்லாம்.
மூன்று தலைநகரம் நாடு.
இல்லை, அலைஹிஸ்ஸலாம். டேய், அமைதியா இருந்தா சொல்லுமா.
எகிப்து.
என்னம்மா? இல்லை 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 இல்லை, எஜிப்து கிடையாது. தென்னாப்பிரிக்கா.
அமெரிக்கா.
தென்னாப்பிரிக்கா சொல்லியாச்சு, அப்புறம் அமெரிக்காவுக்கு போறீங்க.
அமைதியாக. குர்ஆன்ல வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்றான். அதே போன்று பில்கீஸ் ராணி அவர்களை பற்றியும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லப்படுது. அந்த பில்கீஸ் ராணி அவரிடத்துல ஒரு சிம்மாசனம் ஒன்று இருந்துச்சு, மிகப்பெரிய ஒரு சிம்மாசனம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய சபையில் இருக்கும் பொழுது அந்த சிம்மாசனத்தை யார் என்னிடத்துல கொண்டு வர்றதுன்னு கேட்டாங்க. அப்பொழுது அங்கே இருந்தவர்கள்லாம் ஒருத்தர் சொன்னாங்க, நான் கொண்டு வந்துடுவேன் இந்த சபை முடிகிறதுக்குள்ளேன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மனிதனுடைய பேர் என்ன? அவங்க ஜின்னு இனத்தை சேர்ந்தவங்க. அந்த ஜின்னுடைய பேர் என்ன? பெண்களுக்கான கேள்வி கேட்டியா? அந்த ஜின்னுடைய பேர் என்ன?
இந்த நம்ம ஏற்கனவே இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி இருக்குல்ல ரம்ஜானில், அதுலேயே நான் உங்களுக்கு கேட்டிருக்கேன்.
தஜ்ஜால்.
யார் அது?
கேட்குற கேள்வி நீங்கள் எல்லாமே எழுது, அது எழுதுனவங்க எல்லாமே இங்கே இருக்கிறீங்க அல்ஹம்துலில்லாஹ்.
அவ்வளோ பெரிய அறிவாளியா?
ஆ, அந்த கேள்வி நம்ம ஏற்கனவே அப்படியா இருந்தால் மறந்துட்டீங்கன்னா அது அப்போ நீங்கள் அதில் ஞாபகம் இல்லைன்னு அர்த்தம். அடுத்து கேட்குற கேள்விக்கு சரியான பதில் சொன்னால் ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா தகுந்த வாட்டர் பாட்டில்.
அந்த ஜின்னுடைய பேர் என்ன சொல்லுங்க. ஆமா, அவங்களுடைய அவங்க இன்னொரு வேற ஒரு
கேட்ட அவர் சொல்லணும், வேறு யாரும் சொல்றீங்க?
எந்திரித்தா எந்திரித்தா எந்திரித்தா.
இப்ரீத் என்று சொல்லக்கூடிய அந்த ஜின்னு அது யாரு? ஆஹா, இப்ரீத் என்று சொல்லக்கூடிய. சரி, அல்ஹம்துலில்லாஹ். செல்ல பார்த்து யாரும் சொல்லாதீங்க. அடுத்து இன்னும் ஒரே ஒரு கேள்வி அதுல இருக்கு. நபீனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்துல இருந்த ஒரு பறவை, அந்த பறவையுடைய பேர் என்ன? சொல்லாத ஆள் சொல்லுங்க.
ஹுத்ஹுத் பறவை.
சரியான பேர்.
பொதுவாக டேய் முடிஞ்சு விட்டு உட்கார். அடுத்து வந்து பொதுவாக கேள்வி பதிலில் வந்து சிலது கஷ்டமாக இருக்குது. இப்போ முதல்ல அஜித் கேட்டாங்கல்ல, அது கொஞ்சம் கஷ்டமான கேள்வி. அதனால அதுக்கு தகுந்தாப்புல பரிசுகள் வழங்கப்படும். சாதாரண இந்த பாட்டில் டக்குனு டக்குன்னு படிக்க. இப்போ கேட்குற கேள்வி இன்ஷா அல்லாஹ் கலர் பாக்ஸ் வழங்கப்படும். தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் யார்? சொல்ல சொல்லாதாம்மா, உங்க பேர் சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாம் மாஷா அல்லாஹ்.
முத்துலட்சுமி ரெட்டி.
முத்துலட்சுமி ரெட்டி. அதே மாதிரி நீல நிறத்தை பார்க்கும் சக்தியுடைய ஒரே பறவை எது? அதாவது எதை பார்த்தாலுமே அது அதுக்கு நீல நிறமாகவே தெரியும். தெரியுமா? டேய் அந்த கேள்வி அடுத்து தான் வரும். இல்லை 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 ஏய் இல்லைன்ட்டு விட்டு விட்டுடணும். சொல்ல சொல்லான்ட்டு. ஏய்
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆந்தை.
ஆந்தை என்பதுதான் சரியான பதில். உலகிலேயே மிக பெரிய கடற்கரை கொண்ட நாடு எது? கடற் கடற்கரை உலகத்திலேயே மிகப்பெரிய கடற்கரை. இப்போ மெரினா பீச்சு இந்த மாதிரிலாம் உள்ள பெரிய கடற்கரை அது எங்கே இருக்குது? இல்லைம்மா. ஏய் சும்மா இருக்கிறல
தஞ்சாவூர் தோட்டத்தில் பசிபிக் பெருங்கடல்.
சொல்லுமா என்னம்மா?
பசிபிக் பெருங்கடல்.
இல்லையாம்மா, இல்லையம்மா, இல்லை இல்லை.
ஏய் சும்மா ஏண்டா? ஆ இல்லையா?
வங்காள விரிகுடா.
இல்லை இல்லை. அதாவது நான் கேட்குற முதல்ல உங்க கேள்வி டேய் உட்காரே கீழே இல்லையாடா? மைசூர் கீழே உட்காரு. யாராவது சொன்னா உதவு.
அஸ்ஸலாமு அலைக்கும் என்ன அண்டார்டிகா.
ஆ சொல்லுமா. இல்லைம்மா, நான் கேட்குறது உலகிலேயே மிகப்பெரிய கடற்படையை கொண்ட நாடு எது? ஆ யாரு? Russia. Russia.
Russia.
தலையில் தலையிலேயே இதயத்தை கொண்ட உயிரினம் எது? தலையில் தெரியுமா? சொல்லிட்டு இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சு. சொன்ன ஆளுக்கு திரும்ப கிடையாது. ஏய் முன்னாடி பின்னாடி எல்லா பக்கம் பார்க்கணும். யார் கை நீட்டாலும் ஒன்றும் கொடுக்கணும், ஒரே ஆளுக்கு கொடுக்கக்கூடாது.
தவளை.
ஆசைக்கு சொல்லுதா?
தவளை.
ஆ இல்லை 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 இல்லை. டேய் இல்லை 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 இல்லை. டேய் டேய் அமைதியா இருந்தல.
பிரான்.
அம்மா
பிரான்.
இல்லைம்மா இல்லைம்மா. எது சொல்லுமா?
நத்தை.
ஒரு உயிரினமா, ஒரு மீன் வகையை சார்ந்தது.
நத்தை. நத்தை.
போதுமா?
நத்தை தப்பா.